Hello friends, வணக்கம். இன்றைக்கி மட்டன் பெப்பர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் மல்லி, இது மூணையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு 5 வெள்ளைப்பூடு போட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா பிங்கிஷாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது குக்கர் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் ஆயில், நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க 1/2 kg mutton இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதோட நான் வெறும் மஞ்சத்தூள் உப்பு மட்டும்தான் ஆட் பண்ணி ஒரு 5 விசில் விட்றேன். மட்டனோட குவான்டிட்டி பொறுத்து விசில் வந்து இருக்கும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவு கோகோனட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன் அந்த வெங்காயத்தோட விழுது அரைக்கிறக்காக. இப்போ குக்கரில் அந்த மட்டன் நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் போதுமான அளவு தண்ணி ஊற்றி ஒரு 5-6 விசில் விட்டுக்கிறேன் நான். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க அந்த விழுது, அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன்ல மசாலா, அது அப்புறம் வெங்காயம், வெள்ளைப்பூடு, தேங்காய், இது மூணையும் இதோட போட்டு மொத்தமாக அரைச்சி அதை வந்து வேக வச்ச மட்டனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான். இதோட நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. இதில் நான் வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணவே இல்லை, பெப்பர் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் ரைஸுக்காக எடுத்துக்கிறேன். சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம், இட்லிக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாவே இருக்கும் இதுக்கு. அவ்வளோதான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.